Pandian Store சீரியல்ல எல்லாருமே சேர்ந்து நம்ம pandiyan ஓட ஐம்பதாவது பிறந்த நாளை வெகு சிறப்பா கொண்டாடி முடிச்சிட்டாங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல நம்ம pandiyan thangamayil தலையில ஒரு இடியை தூக்கி போடுறாரு. அதுதான் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆரம்பத்துல தங்கமயிலுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும்போது என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம kathir எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப வயசெல்லாம் செக் பண்ணுவாங்க, பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அப்ப நம்ம வயசை செக் பண்ணோம்னா நம்மளோட வயசு தெரிஞ்சிருமே, அவரோட ஒரு வயசு நம்ம அதிகமா இருக்கிறது மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் நம்மளோட கதி அப்படின்னு நம்ம தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. அப்ப யாரும் இல்லாத நேரத்துல தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வழக்கம் போல விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு அவங்க இருந்துகிட்டு, நீ தான் வயசை மறைக்கணும், உன் தலையில மூளைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, நீ எப்படியாச்சும் இந்த வயசு வித்தியாசத்தை மறைச்சிரு அப்படிங்கிற மாதிரி அவங்க மட்டும் கேஷுவலா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்க தங்கமயிலுக்கு என்ன செய்யறதுனே தெரியவே இல்லை. இங்க நம்ம raajiயும் kathirும் வழக்கம் போல பேசுவாங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் விடாம பேசிக்குவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நக்கல் பண்ணிக்கிட்டும் கிண்டல் பண்ணிக்கிட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம raaji வந்து நம்ம gomathi கிட்ட வந்து எப்ப நீங்க மாமா கிட்ட டியூஷன் பத்தி பேச போறீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க வர்ற நம்ம kathir இருந்துகிட்டு, என்னடி நீ எங்க அம்மாவையே மிரட்டிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி raaji கிட்ட கேட்க, அந்த இடத்துல சும்மா கலாட்டா மாதிரி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதை பத்தி மறுபடியும் நம்ம pandiyan கேட்கிறாப்புல. அப்ப thangamayil கிட்ட ஆதார் கார்டு வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ஆனா thangamayil இருந்துகிட்டு எங்க தேடியும் ஆதார் கார்டு கிடைக்கவே இல்லை அப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. போன்ல குடுமா இல்ல, இப்பதான் எல்லாருமே போன்லயே ஆதார் கார்டு வச்சுக்கிறாங்களே, போன்ல குடுமா இல்ல அப்படிங்கிற மாதிரி meena கேக்குறாங்க. இல்ல இல்ல வச்சிருந்தேன், டெலீட் பண்ணிட்டேன், மெமரி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம மயில் பொய் மேல பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மீனாவுக்கு லைட்டா டவுட் வர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.